முன்பணத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காவிட்டால் போராட்டம் தீவிரமடையும். தீவிரமடைய தவிர வேற எங்களுக்கு வழி இல்லை என்பதை இந்த தொழிற்சங்க ஹூண்டாய் தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சின்னத்தம்பி அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் நம்முடைய போராட்ட களத்திற்கு வருகை புரிந்தார்கள். அவர்களை கையணி மூலமாக வருக வருக என நாம் வரவேற்போம். ஹூண்டாய் ஹூண்டாய்க்கும் எம்ஆர்எஃப் தொழிலாளர்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இந்த பகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு முன் ஒருமைப்பாடு மன்றம் தோழர் எஸ் கே தலைமையில் ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பிக்கும் போது அந்த ஹூண்டாய் தொழிலாளர்கள் தன்னுடைய பணியை முடித்துக் கொண்டு நேரே திருவொற்றியூர் வந்து இந்த ஜீவன்லால் நகரில் தான் ஒரு அலுவலகம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த அலுவலகத்தில் ஹூண்டாய் தொழிலாளர்களும் எம்ஆர்எஃப் தொழிலாளர்களும் பல்வேறு பிரச்சனைகளை நாம் விவாதித்துள்ளோம், அதற்காக செயல்பட்டுள்ளோம். வெள்ள பாதிப்பு வந்தபோது ஒருமைப்பாடு மன்றத்தின் சார்பாக லட்சக்கணக்கான ரூபாய் பொருட்களையும் அதேபோல் துணிகளையும் திரட்டி அப்பகு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு சென்று கொடுத்து வந்தோம். அதில் ஹூண்டாய் தொழிலாளர்களும் எம்ஆர்எஃப் தொழிலாளர்களும் டிஐ டைமென்ஷன் தொழிலாளர்களும் பெரும் பங்கு வகித்தார்கள். அப்படி எம்ஆர்எஃப் தொழிலாளர்களுக்கும் ஹூண்டாய் தொழிலாளர்களுக்கும் நிறைய தொடர்புண்டு. அந்த அடிப்படையில் நமது போராட்டத்தை அறிந்து அவர்கள் இரண்டு நாளுக்கு முன்பதாகவே நமக்கு வருவதாக அறிவித்தார்கள். நாம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த மைய தொழிற்சங்க போராட்டத்துக்கு சென்று விட்டதால் அவர்கள் இன்று வந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து நமக்கு போராட்டத்திற்கு அவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். ஹூண்டாய் தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சின்னத்தம்பி அவர்கள் நம்முடைய இப்படி நம்ம போராட்டத்தை ஆதரித்து பேசுவார்கள். நம்முடைய தொழிற்சங்க கட்டிடத்தில் அந்த அவங்களுக்கு ஒப்பந்த சூழல் வரும்போது நம்முடைய ஒப்பந்த சூழல்களையும் பல கூட்டங்களை நடத்தி அவர் நம்மோடு பல கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அந்த அடிப்படையில் நமது போராட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள ஹுண்டாய் தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சின்னத்தம்பி அவர்கள் நமது போராட்டத்தை ஆதரித்து பேசுமாறு தோழமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எம்ஆர்எஃப் நிர்வாகத்தின் சட்டவிரோத சட்டவிரோத கதவடைப்பை கண்டித்து பதினெட்டு நாட்களுக்கு மேலாக போராட்டம் செய்து கொண்டிருக்கும் எம்ஆர்எஃப் தொழிலாளர்களையும் நான் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறேன். மேலும் உண்டாய் தொழிலாளர்கள் இந்த பகுதியில் என்ன நடக்குது அப்படின்றது தோழர் நம்ம சேகர் அவருடைய அவர் சங்கம் குரூப்ல நாங்கள் அடிக்கடி பார்ப்போம். உங்களுடைய செய்திகளை எங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்வோம். ஆக இந்த சட்டவிரோத கதவடைப்பு எதுக்கு அப்படின்னு கேட்டா, உண்மையிலேயே ஒரு டூல் பார் த்ரீ ஒப்பந்தம் போடும்போது முத்தரப்பு அரசாங்கமும் தொழிற்சங்கமும் நிர்வாகம் சேர்ந்து போடும்போது அதை உபயோகம் பண்ணணும் அரசாங்கம். அப்பதான் அந்த ஒப்பந்தத்திற்கான ஒரு ஒரு தன்மை இருக்கும். இப்ப நாங்கெல்லாம் உண்டாயில பார்த்தா எயிட்டீன் பார் ஒன்னு கம்பெனிக்குள்ளே பேசுவோம். ஒரு பெரிய லெவலில் பிரச்சனைனா அரசாங்கம் கூப்பிட்டு ஒரு ரெண்டு நாள் சமாதானப்படுத்துவோம். அப்படி கிடையாது. இந்த திருவொற்றியூர் சைடில் இருக்கிறவங்க எல்லாம் வர்க்க உறவுகளோடு இருக்கிறவங்க, உங்களையெல்லாம் சாதாரணமா அசைக்க முடியாது. அது எப்படின்னு நான் நினைவுபடுத்துறேன் அப்படின்னா, ஏற்கனவே எம்ஆர்எஃப் போராட்டத்துல உங்களுடைய போராட்டத்தை வந்து அறிக்கையை வந்து தமிழக அரசு கொடுத்திருக்கிறாங்க. முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்கள் வந்து எம்ஆர் நிர்வாகத்தை இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லைன்னா அரசாங்கமே ஏற்று நடக்கணும்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டிருக்காரு. ஆக அப்படிப்பட்ட திராவிட கட்சியினுடைய ஆட்சி ஆண்ட நமது கலைஞர் அவருடைய மகன் தான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர் முதல்வராக இருக்கிறாரு. கூடிய விரைவில் இந்த எம்ஆர் நிர்வாகத்திற்கு கலைஞர் எப்படி அறிக்கை விட்டாரோ அதே மாதிரி மு க ஸ்டாலின் அறிக்கை விடுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்ப ஒட்டுமொத்த தொழிற்சாலையிலையும் நிரந்தர தொழிலாளி என்றது அப்படி கம்மியாயிட்டு வருது, ஒரு தொற்று நோய் மாதிரி கம்மியாயிட்டு இருக்குது. இப்ப எல்லா இடத்துலயுமே ரெண்டாயிரம் பேர் இந்த இடத்துல இன்னைக்கு எழுநூறு எட்நூறு ஆயிட்டு கம்மியாயிட்டு இருக்கு. இதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய லேபர் கூட ஒண்ணுன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து நம்ம இப்படியே பார்த்துட்டு விட்டு போனோம்னா எதிர்காலத்துல நிரந்தரம்ன்றது ஒண்ணே இல்லாம போயிடும். நீங்க இந்த போராட்டத்திற்கு முன்னெடுக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களுடைய இந்த திருவொற்றியூர் சைட்ல கண்டிப்பாக உண்டாயிலிருந்தும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியிலிருந்தும் ஒரு தொழிற்சாலைக்கு பத்து பேர் என்ற விதத்துல நாங்க ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளை எங்களால அணி திரட்ட முடியும் உங்களுக்காக.
ஏற்கனவே ஆகஸ்ட் மாசம் தூய்மை பணியாளருடைய போராட்டம் போராடி பதிமூணு நாட்களுக்கு அப்புறம் காவல்துறை மூலியமா அப்புறப்படுத்தி இன்னைக்கு அவங்களும் களத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு நமக்கு மிக மிக தருணமான நேரம் இது. உங்களுடைய பிரச்சனைக்கு எம்ஆர்எஃப் நிர்வாகமும் அரசாங்கமும் ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த பக்கம் இருக்கக்கூடிய வர்க்க உணர்வோடு இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் அனைத்து தொழிற்சங்கங்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாங்கள் ஹுண்டாய் தொழிற்சங்கம் ஒரு இன்டர்னல் யூனியன் தான். அதாவது நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல சிஐடி தலைமையில தோழர் சவுந்தரராஜன் தலைமையில கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் போராடினோம். போராட்டத்திற்கு பின்பு நிர்வாகத்திற்கு ஒரு நெருக்கடி வந்த பின்னாடி தான் United Union of Hyundai Employees அங்கீகாரம் பண்ணாங்க. இன்னைக்கும் அவருடைய தலைமையில வந்து வெளியில இருந்து தான் போராடிட்டு இருக்கு. அப்படி போராட்டம் பண்ண எங்களுக்கு இந்த பகுதி எல்லாமே தெரியும். நாங்க ஒரு நவீன தொழிலாளி இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சரியான நேரத்தில் உதவி கொடுப்போம், குரல் கொடுப்போம், அதுக்காக அணியும் திரட்டுவோன்றது சொல்லிக்கொண்டு உங்களுடைய போராட்டத்தை அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு ஒரு மெடிக்கல் ஒரு தொழிலாளிக்கு வந்து மிக மிக இன்னைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்ப எங்களுக்கெல்லாம் மெடிக்கல் இருக்கு, பதினோரு லட்சம் இருக்கு. அந்த குடும்பங்கள் ஒரு பேச்சுவார்த்தை இன்னொரு மூணு மாசம் தள்ளி போனாலும் மிக மிக அந்த குடும்ப நலன் சார்ந்த வச்சுக்க மருத்துவம் கொடுத்தே ஆகணும். அந்த மருத்துவத்தை கொடுக்காம தடுக்க வைக்கிறதுன்றது இந்த நிர்வாகத்தை வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம். அரசாங்கம் உடனடியாக தலையிடணும்னு கேட்டுக்கொண்டு மேலும் உங்களுடைய போராட்டத்தை வெற்றி பெறுமாறு என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த போராட்டத்திற்கு உண்டாய் தொழிற்சங்கத்தின் சார்பாக ரூபாய் பத்தாயிரம் போராட்ட நிதியாக அளிக்கிறோம்.
ஹூண்டாய் தொழிற்சங்க நிர்வாகிகள் போராட்ட நிதியாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களிடம் ரூபாய் பத்தாயிரத்தி அளிக்கிறார்கள். அவர்களுக்கு எம்ஆர்எஃப் தொழிலாளர் சார்பாகவும் தொழிற்சங்க சார்பாகவும் நன்றி, நன்றி.
இந்த போராட்ட களத்திற்கு வந்து தன்னுடைய தொழிற்சங்கம் மாத்திரமல்ல, ஹுண்டாய் நிறுவனத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சா தொழிற்சாலைகளிலிருந்து பெரும் திரளாக தோழர்களை அழைத்து வந்து இந்த போராட்டம் நீடிக்கும் பட்சத்தில் எங்களுடைய வர்க்க உணர்வை நிலைநாட்டுவோம் என்று அறைகூவல் விடுத்திருக்கிற ஹுண்டாய் தொழிற்சங்கத்துடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் எம்ஆர்எஃப் தொழிலாளர் சார்பிலும் தொழிற்சங்கத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
தோழர்களே, நமது தொழிற்சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பெரிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதில் அனைத்து தொழிற்சங்க தலைவர்களும் பங்கேற்க உள்ளார்கள். அதேபோல் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அதில் பங்கேற்க உள்ளார்கள். நமது தொழிலாளர்கள் அனைவரும் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு மணிக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அருகே அனைவரும் கூட வேண்டும். அதேபோல் நம்முடைய ஹூண்டாய் தொழிற்சங்க நிர்வாகிகளும் அதில் பங்கேற்குள்ளார்கள். ஒரகடம், வல்லம், இந்த வடசென்னை தொழிற்சங்க கூட்டமைப்பில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் பங்கேற்குள்ளார்கள். நமது தொழிலாளர்கள் அனைவரும் அங்கு பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்து இன்னும் சில தலைவர்கள் வர உள்ளார்கள் மணலியிலேருந்து. அது வரைக்கும் நீங்க உணவு அருந்திட்டு இங்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.